பிள்ளை, சின்ன பிள்ளை, குட்டி பிள்ளை. அவன் விஜய் அங்கே போயிட்டானே, அவன் தோப்புக்கு போயிட்டானே. நீ போடியா? இந்த மயில் தூக்கிட்டு போயிருந்து பயந்துக்கிற அப்படி தானே? மயிலுக்கிட்ட போய் எதுக்கு மா மோதனே? அது அவ்வளோ பெருசாக இருக்குது, பார்த்தா தெரியாது. குட்டியாக இருக்கும் போதே போய் மயிலுக்கிட்ட மோதுற, சும்மா அப்படியே பம்புற. புலின்னு நினச்சிட்டு இருக்கிறியா நீயே? உன்னை புலின்னு நீயே நினச்சிக்கிறியா? நினச்சிக்கிறியா? ம், போய் மயில் முடுக்கிற, அது உன்னை பார்த்தாவே துரத்துது. சொல்லு, இனிமேல் மயில் முடுக்குவ? சொல்லு. அதுக்கு மேலே வரும்போது போய் துரத்துவ? நீ துரத்தனேன்னு வச்சுக்கோ, உன்னை அப்படியே கவிட்டு போயிருங்க. அப்பா எவ்வளோ பெரிய வாய். ம் ம் நல்லா நெளி. தூங்கிட்டியா? தூங்கி எந்திரிச்சாச்சா? தூங்கி எந்திரிச்சாச்சான்னு கேட்குறேன். சொல்லு சொல்லு.